Hi hello welcome to Home Trends Sarees. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உமன்ஸ் டேக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்கில் பார்க்கலாம். ஒரு அழகான மணிப்புரி சில்க் காட்டனுங்க. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங் வந்துடும். ஒரு அழகான ஃபுல்லாக மைக்ரோ செக்ஸ் வீவிங்கில் ஒரு பிங்க் ஷேடில் சாரீ அண்ட் பல்லு பல்லு வந்து இந்த மாதிரி த்ரெட்டட் மணிப்புரி காட்டன் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் உங்களுக்கு மைக்ரோ செக்ஸ் வீவிங்கோட only for five double nine. இதெல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஸோ புக் பண்ணிக்கோங்க. Hi ma'am, hi. Next one, இதுலயே இதுலயே இன்னொரு கலர், ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இதோட ப்ரைஸிங் வந்து நம்ம செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடும் and blouse only for five double நைன்கிற ஒரு சூப்பரான பட்ஜெட்ல அழகான saree. Saree number two pick எடுக்கலையா? நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒயின் கலருங்க. ஒயின்ல green colour border, five double நைன்கிற ப்ரைஸிங்கில் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரி பார்த்துக்கோங்க, டசர் சில்க்ல இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ட்ரையாங்கல்ல ரொம்ப அழகான டசர் சில்க்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், நீங்க மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், அயனிங் பண்ண வேண்டியதில்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. உங்களுக்கு வந்து பார்டர் போத் சைட் பார்டருமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஷ்யூல கான்ட்ராஸ்ட்ல இருக்கும். பல்லு சந்தேரி மாதிரி வந்திருக்கும். ஓகே, பல்லு அண்ட் பிளவுஸ்ல கூட உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் பேட்டர்ன்ல வந்துடும். ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல. நெக்ஸ்ட் ஒன் அதுலேயே இன்னொரு கலருங்க, ரொம்ப அழகான ஒரு கலர் பேஸ் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
Next one, இது எல்லாமே உமன்ஸ் டேக்காக உங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். டசர் சில்க் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல உங்களுக்கு ரொம்ப அழகான லாவெண்டர் கலர், பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு collections. Hi Abirami ma'am, hi. Next one ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்லிங்க. இந்த இந்த மாதிரி உங்களுக்கு குருவி பேட்டர்ன்ல உங்களுக்கு அப்பர் பார்டர் வந்துடும். அண்ட் பல்லு போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகான ஒரு வைப்ரண்டான ஒரு blue colour and blouse only for five double நைன்கிற ப்ரைஸிங்ல. Next one ஒரு கிரீன் கலர். இதுல உங்களுக்கு பார்டர்ல ஒரு மல்டி கலர் பர்பஸ்ல வந்துடும். ரொம்ப அழகான பார்டர், பல்லு அண்ட் பிளவுஸுமே உங்களுக்கு நல்ல யூனிக்கா சாஃப்டா இருக்கும். மெட்டீரியல் வைஸ் வந்து ரொம்ப சாஃப்ட்டுங்க. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம் மெயினா. இதெல்லாமே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, உங்களுக்கு அயன் பண்ண வேண்டியது இல்லை, மிஷின் வாஷுமே பண்ணிக்கலாம். Good evening Usharani ma'am, good evening. Next one tussar சில்க்ல ஒரு அழகான பிஸ்தா கிரீன் கலருங்க. இப்படி எடுத்துக்கிறேன். தென் பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல அப்பர் லோவர் பார்டர் வந்துடும் போத் சைடுமே. ரொம்ப நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ், நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு டசர்ல. மெயினா நீங்க அயன் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. அதுவும் நாங்க என்ன ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல. Thank you. Next one ஒரு ப்ரொக்கேட் டிசைன்ல ஃபுல்லா டசர் சில்க். இது எல்லாமே வீவிங் ப்ராசஸிங்ல வந்துரும். உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ஆரஞ்சுக்கு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப நல்ல ஒரு combination. Pallu and blouse same both சைடுமே உங்களுக்கு ரொம்ப பல்லு போர்ஷன்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு வேவ்ஸ் டிசைன்ஸ்ல blouse only for five double நைன்கிற பட்ஜெட்ல. நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒரு கிரீன்ல ஒயின் கலர் பார்டருங்க. Pallu and blouse, blouse also உங்களுக்கு டாட்டட் டிசைன்ஸ்ல வந்துடும், யூனிக்கா இருக்கும். Only for five double nine tussar சில்க்குங்க. இதெல்லாமே நம்ம செவன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருந்தது. உமன்ஸ் டேக்காக உங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம் ஒன்லி ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல.
நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரைப்ஸ், லக்ரியா ஸ்ட்ரைப்ஸ் ஸ்டைல்ல ஆரஞ்சு கலர்ல வைப்ரண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். பல்லு அண்ட் பிளவுஸ்ல வந்து உங்களுக்கு குட்டி குட்டியா டாட்டட் வந்துடும் பாருங்க. Only for five double nine. இதெல்லாமே நீங்க மிஷின் வாஷே பண்ணிக்கலாம். எவ்வளோ க்ரஷ்ட் ஆனாலும் இங்க பாருங்க, மெட்டீரியல் வைஸ் நீங்க ஹோல் டே வேர் பண்ணா ரொம்ப நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. Good evening Lalitha ma'am, good evening. ரொம்ப அழகான டசர்லிங்க, ஒரு நல்லா ஷிபோரி டைப்ல சாரீ ஃபுல்லுமே வந்துடும். உங்களுக்கு பார்டருமே பாருங்க எவ்வளோ அழகான பார்டர்னு. உங்களுக்கு கார்னர் பாருங்க, சாரியோட கார்னர்ல உங்களுக்கு ஓரம் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லுமே ஃபினிஷிங் ஆயிருக்கும். சாரியோட ப்ரைஸ் ஃபைவ் டபுள் நைன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் ப்ரீமியம் டசர் சில்க். உங்களுக்கு போத் சைடுமே இந்த மாதிரி குட்டியான ஒரு அழகான பார்டர். பல்லு, பல்லுல ஒரு மல்டி கலர் பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு லைன்ஸ் வந்துடும். Only for five double nine மட்டுமே. Good evening Varalakshmi ma'am, good evening Rashmi ma'am. ரொம்ப அழகான ஒரு ப்ரௌன் கலர்ல ப்ளூ கலர் போச்சம்பள்ளி டிசைன்ஸ் மாதிரி வந்துருங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு பார்டர். இது எல்லாமே கேட்லாக் ஐட்டம். ஸோ பிராண்டட் வைஸ்மே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு அண்ட் பிளவுஸ் இதெல்லாமே சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த சம்மருக்கு ஸ்வெட்டிங் அப்சர்வ் பண்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். மெட்டீரியல் வைஸ்மே ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஷேர் பண்ணலாங்க ரஷ்மி மேம், ஒரு ரெண்டு பேர் ஷேர் பண்ண சொல்லியிருக்கோம்ல. நெக்ஸ்ட் ஒன்னு ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர், ஒரு ப்ளூ கலர்ல சாரி. இது வந்து சாப்பா டசருங்க. பல்லு பல்லு போர்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலம்கரியில பல்லு அண்ட் பிளவுஸ் ஆல்சோ உங்களுக்கு சேம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் வேர் பண்ணும்போது ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் யூனிக்கா ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒரு blue colour, blue with green double tone combination. Saree ஃபுல்லுமே உங்களுக்கு வீவிங்ஸ் வந்துடும். டசர் சில்க் மெட்டீரியல் வைஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு பாருங்க உங்களுக்கு மல்டி கலர்ல. அண்ட் பிளவுஸ், பிளவுஸ்ல உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். ரொம்ப அழகான பிளவுஸ். சாரீ வைஸுமே உங்களுக்கு சிங்கிள் ப்ளீட்டிங் கூட பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. சாரீ நல்ல ஒரு மெட்டீரியல், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் கேரண்டி இருக்கு இந்த சாரீஸ்ல. ஏன்னா இது பிராண்டட் ஐட்டம். ஸோ நீங்க வந்து இதுல மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. Good evening, good evening to all of you. Good evening. ரொம்ப அழகான சாரீ, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நைட் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரீஸ் பாருங்க. இந்த ஓவரால் வியூ ரொம்ப நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன். மெயினாக வந்து பஃபியா இருக்காது சாரீ வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் கட்டுறதுக்குமே. ஹோல் டே வேர் பண்ணாலுமே உங்களுக்கு light weight. Next one same tussar சில்க்லிங்க. ஒரு அழகான பாட்டில் கிரீன், போத் சைடுமே ஹேஷ் கலர்ல உங்களுக்கு அழகான பார்டர் ஒரு யூனிக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்போம். அதுக்கு மரூன் கலர், ஒயின் கலர்ல pallu and blouse also wine colour. ரொம்ப அழகா இருக்கு சாரீ. நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், ஸ்மூத்தா இருக்கும் நீங்க வேர் பண்றதுக்குமே. இங்க பாருங்க, இந்த சாரியோட price five double nine, flat five double nine இன்னைக்கு ப்ரைஸிங் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு அழகான டசர் சில்க்ல ஒரு குட்டியான பார்டர் வந்துடும். சிங்கிள் ப்ளீட்டிங் கூட ரொம்ப அழகா இருக்கும். பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைஸ் லைன்ஸும் வந்துடும். ரொம்ப நல்ல ஒரு material. Only for five double nine. நம்ம ஷாப் வந்து சாய்பாபா காலனி கோயம்புத்தூர்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. Number nine six triple seven nine double seven nine த்ரீங்கிற நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். ஓகே, எடுத்துட்டியா? ம், இதுலயே இன்னொரு பண்டில் இல்லை எடுத்துடு. ஆ, இவ்வளோதான் இருக்கா? நெக்ஸ்ட் ஒன் ஒரு பிரிக் கலர்ல ஒரு அழகான கிரீன் கலர் பார்டர், போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும். சாரீ ஓரம் கொடுத்துருப்பாங்க பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லுமே ஓரம் ஃபினிஷ் ஆகி வந்திருக்கும் உங்களுக்கு பாருங்க.
ஆமாங்க மேம், டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு இல்லைங்க. இது எல்லாமே உங்களுக்கு டசர் ரெகுலர் வேர் பண்றதுக்குமே பர்ஃபெக்டா இருக்கும். உங்களுக்கு வந்து மெயினா என்னன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இதெல்லாமே ரெகுலர் வேர் பண்ணும்போது நம்ம அயன் பண்ணணும், சீக்கிரம் காயாது, இந்த இந்த எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அயன் பண்ணா பண்ணாமையும் இது வேர் பண்ணிக்கலாம். ப்ளீட்டிங் வந்து உங்களுக்கு நிக்காதுன்னு சொல்ல முடியாது, டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மெட்டீரியல் வைஸுமே சாரீ ஃபுல்லுமே வீவிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட சாரீ வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீ. ஒன் இயர் வரைக்குமே நம்ம கேரண்டி தரோம் இந்த சாரீஸ் எல்லாமே மிஷின் வாஷ் பண்றதுக்குமே. ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ஆஃபர் ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் ஜிக்ஸாக்ல உங்களுக்கு டசர் சில்க்ல ரொம்ப அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்ல உங்களுக்கு குட்டி குட்டி டாட்டட்ல வந்துடும். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வேவ்ஸ் லைன்ஸ் மாதிரி இருக்கும். பட் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஆலிவ் கிரீன் கலர் இந்த சாரீ வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ஒரு லுக் வைஸுமே ஒரு ரிச் லுக் இருக்கும். Thank you Kumari ma'am, thank you so much. ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக உமன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆஃபர் ப்ரைஸ். இதெல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்ச் இருந்தது. இந்த ஒன் டே, அதாவது உமன்ஸ் டேக்காக உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. Thank you. உங்களுக்கும் அட்வான்ஸ் உமன்ஸ் டே ஆங்க. ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல. இந்த கலர் காமிச்சிட்டோம்ல இல்லையா? ஒரு கிரீன்ல ரொம்ப அழகான போத் சைட் பார்டர் வந்து மல்டி கலர்ல வந்துரும். பல்லு, ஆமா, and blouse only for five double நைன்கிற ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த சந்தேரி கொடுங்க கண்ணா. அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. ம் இங்கே எங்கே இருந்ததுல அது அது ரொம்ப அழகான லைட் வெயிட்டுங்க. நியூ கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு ஃபுல்லா ஃப்ளாரல் டிசைன், லோட்டஸ் ஃப்ளாரல் வந்துடும். சந்தேரி சில்க்கு உங்களுக்கு இதுவுமே மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். Maintenance free, light weight. Mostly இது வந்து ரொம்ப அழகான லைட் வெயிட், ஒரு ஒயின் கலர். இதுல எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க சாரி பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு சேம் அதே லோட்டஸ் டிசைன்ல வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. சாரீ வந்து ரொம்ப லைட் வெயிட், உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம். ஸோ வந்து உங்களுக்கு ஆறரை மீட்டர் இந்த சாரீ வந்துடும். பிளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வந்துடும். ரொம்ப நல்ல ஒரு சாரீ. பார்டர் வைஸுமே உங்களுக்கு ரொம்ப குட்டியா பார்டர். ஒரு சிலருங்க வந்து பார்டர் சின்னதா வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே குட்டியா ஒரு பார்டர். சாரியோட ஓவரால் வியூ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது நீங்க ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சாரீ இந்த லோட்டஸ் டிசைன் இப்படி வந்துரும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல. நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ல சேம் லோட்டஸ் டிசைன், அழகான லோட்டஸ் டிசைன்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். தென் பல்லு அண்ட் பிளவுஸ்லயுமே குட்டி குட்டி லோட்டஸ். நீங்க டிஃப்ரெண்டா இந்த சாரீஸ் எல்லாமே வேர் பண்ணும்போது ஒரு யூனிக்கா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லாமே சந்தேரி சில்க் காட்டன் சாரீஸ். ரொம்ப நல்ல ஒரு மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் அதை எடுத்துட்டியாடா? நெக்ஸ்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலருங்க. எதுல
சவுண்ட் சவுண்ட் கேக்குது ஃபோன்ல, யூடியூப்ல.
எதுல ஃபேஸ்புக்கா வாட்? இல்லையே, சவுண்ட் வரலைன்னா சொல்லியிருப்பாங்களே.
நேற்று வந்து முத்தக்கலையை சவுண்ட் வச்சுக்கோங்க. சவுண்ட்.
ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர்ல லோட்டஸ் டிசைனுங்க. பார்டர் உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ்லயும் உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் வந்துடும். ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங்ல மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நான் அங்க பாரு, அங்க ஒரு எல்லோ கலர் கீழே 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 last one. Ah saree Chanderi silk cotton உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எல்லோல ப்ளூ கலர் காம்பினேஷன்ல வந்துடும். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு பார்டர் பாருங்க, இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும் டாட்டட்ல. குட்டியா உங்களுக்கு பார்டர். இந்த மாதிரி குட்டியா யூனிக்கா ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல வேணும்னாலும் இந்த சாரீஸ் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ப்ரைஸிங். நீங்க பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் பிளவுஸ் இப்படிதான் இருக்கும். ஆனா பட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லைட் வெயிட் இந்த சாரீஸ் எல்லாமே. இது எல்லாமே அயன் பண்ண வேண்டியதில்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, மிஷின் வாஷே பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. சாரியோட ஓவரால் வியூ. ஓகே, அங்க இருக்கு பாருடா, வச்சிருக்கீங்களா? அதுக்கு பக்கத்துல. Next one same Chanderi silk cotton இல்லைங்க. ரொம்ப அழகான ஒரு லோட்டஸ் பேட்டர்னு. உங்களுக்கு பார்டர் வந்து ஆரஞ்சு கலர்ல குட்டியா வந்துரும். பல்லு And blouse. பிளவுஸ்லயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல லோட்டஸ் டிசைன்ல வந்துடும். ரொம்ப அழகான light weight Chanderi silk cotton sarees five double nine மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பிளாக் கலர்லிங்க, ரெட் கலர் லோட்டஸ் டிசைன். உங்களுக்கு ஃபுல்லுமே மோட்டிவ்ஸ். நீங்க இப்படி சிங்கிள் ப்ளீட் பண்ணியுமே ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. ஆமாங்க மேம், கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க. இது எல்லாமே சந்தேரி சில்க் காட்டனுங்க. அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு லோட்டஸ் டிசைன்ல சேம் மாதிரி வந்து ரொம்ப அழகான ஒரு சாரீ. ப்ரைஸிங் வந்து ஃபைவ் டபுள் நைன்ங்கிற ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லோ வித் பிங்க் கலருங்க. இது எப்போ போ இந்த சாரீஸ் எப்போ கொண்டு வந்தாலும் நம்மளுக்கு சோல்ட் அவுட் ஆகக்கூடிய சாரீ. ரொம்ப அழகான ஒரு colour combination. Pallu and blouse only for five double நைன்ங்கிற ப்ரைஸிங்ல. Next வந்து ஒரு நல்ல ஒரு ரெட் கலர்ல ஒரு ரெட் கலர்ல சந்தேரி சில்க் காட்டன் உங்களுக்கு லோட்டஸ் டிசைனோட வந்துடும். அண்ட் பல்லு, பிளவுஸ். பிளவுஸ்லயுமே உங்களுக்கு லோட்டஸ் டிசைன்ஸ் வந்துடும். நீங்க சாரீ ட்ரேப் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஃப்ளாரல் வந்து ஃபுல்லா இப்படி வந்துடும். ஸோ ஒரு பிளைனா இருக்காது, ஃபுல்லா ஃப்ளாரல் டிசைனோட ரொம்ப அழகா இருக்கும். இருடா. நெக்ஸ்ட் ஒன் ஒரு நேவி ப்ளூ கலர்ல ரொம்ப அழகான ஒரு pink colour combination. Pallu and blouse. பிளவுஸ்லயுமே உங்களுக்கு சேம் டிசைன், ரொம்ப அழகா இருக்கும் சாரியோட ஓவரால் வியூ. இது எல்லாமே ஒன் டே ஃபுல்லா நீங்க ட்ரேப்பிங்குமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒன் டே ஃபுல்லா வேர் பண்ணிக்கலாம் இந்த சாரீஸ் எல்லாமே. மேம் பிளாக் கலர் பிரிக் ரெட்டுங்களா? Okay, brick red with Rama green எதுடா ma'am? Available இருக்குங்க. உங்களுக்கு எல்லா பீசஸ்லயுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. Number nine six triple seven nine double seven nine த்ரீங்கிற நம்பருக்கு வந்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு புக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். Thank you Poornima ma'am, thank you so much. ரொம்ப அழகான ஒரு க்ரீனுங்க. க்ரீனுக்கு ஆரஞ்சு கலர்ல இந்த மாதிரி ஃப்ளாரல் மோட்டிவ்ஸ் அண்ட் பல்லு.
அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு சேம் இதே மாதிரி வந்துடும். ஒன்லி ஃபார் ஃபைவ் டபுள் நைன்கிற ஒரு ப்ரைஸிங்ல குடுடா. அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த சாரீ பாருங்க, சேம் சந்தேரி சில்க். உங்களுக்கு ஓவரால் சாரீ உங்களுக்கு போத் சைட் பார்டருமே நல்லா பெருசா குட்டி குட்டியா அழகான ஃப்ளாரல் டிசைன்ல வந்துரும். ஒரு பர்பிள் கலர் ஷேட்ல வித் ஒரு ஒரு கிரீன் கிரீன் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பீகாக் ப்ளூ அந்த மாதிரி ஒரு ஷேட் சாரியோட overall view. Only for five double நைனுங்க. Saree ரொம்ப சாஃப்ட், ஹோல் டே வேர் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. உங்களுக்கு லைட் வெயிட், இந்த சம்மருக்கு வந்து அப்சர்வ் பண்ணும், நல்லா இருக்கும். Thank you ma'am, thank you so much. அடுத்தது ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலருங்க. ராணி பிங்க் கலர் சாரியோட பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பிக் சைஸ் பார்டர். நீங்க வேர் பண்ணும்போதுமே அழகா இருக்கும், ப்ளீட்டிங் பண்ணும்போது. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் வந்துடும். சாரியுமே உங்களுக்கு light weight, only for five double நைன்கிற ப்ரைஸிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் சேம் ஒரு அழகான ப்ளூ கலர்ல brick colour border, different colour combination கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும், வேர் பண்றதுக்குமே டிஃப்ரெண்டா இருக்கும். லைட் வெயிட் சாரீஸுங்க இதெல்லாமே. சாரீ ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனில லொக்கேட் ஆயிருக்கு. நேர்ல வந்துமே நீங்க பார்த்து சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ப்ளூ கலருக்கு ரொம்ப அழகான ஒரு லோட்டஸ்ல ஒயிட் கலர்ல பார்டர், ரொம்ப அழகா இருக்கு சாரீ பாக்குறதுக்கே. பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஹேண்டுக்கு இந்த மாதிரி லோட்டஸ் வந்துடும், plain blouse. Only for five double nine மட்டுமே. நெக்ஸ்ட் ஒரு அழகான ஒரு பர்பிள் ஷேட்ல பார்டர் வைஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கும் சாரீ ஃபுல்லுமே. அண்ட் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி லோட்டஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க சாரீல. பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த அழகான சாரியோட price only for five double nine மட்டுமே. அடுத்தது ஒரு ப்ளூ கலர்.
ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் வைஸ் ரொம்ப அழகா வந்துடும். Pallu and blouse only for five double நைன்கிற ப்ரைஸிங்கில். எடுத்துட்டியடா? சாரியோட overall view. Okay, next one ஒரு அழகான ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ்லிங்க பார்டர், டெம்பிள் பார்டர் டிசைன்ல போத் சைடுமே உங்களுக்கு கிரீன் கலர்ல ரொம்ப அழகான ஒரு border. Pallu and blouse only for five double nine மட்டுமே. இந்த சாரியோட price only for five double nine மட்டுமே. வணக்கம் ஜெயலக்ஷ்மி மேம், வணக்கம். அடுத்தது நல்ல ஒரு பிங்க் ஷேட்ல ப்ளூ கலர் பார்டருங்க. பல்லு எடுத்துட்டியாடா? சாரியோட ஓவரால் வியூங்க. இந்த சாரி எல்லாமே லைட் வெயிட், ட்ரேப் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைவ் டபுள் நைன்கிற ஆஃபர் ப்ரைசிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் பிளவுஸுமே உங்களுக்கு நல்ல ஒரு colour combination. Okay, only for five double nine மட்டுமே. அடுத்தது ஒரு கிரீன் கலர்ல ஒரு ஆரஞ்சு கலர் பார்டர், பல்லு அண்ட் பிளவுஸ். உங்களுக்கு நிறைய இந்த உமன்ஸ் டேக்காக நாங்கள் நிறைய ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் எல்லாமே நீங்க கொடுத்த சப்போர்ட்னால தான். Thank you so much. இன்னும் எங்ககிட்ட உங்களோட கனெக்ட் இருக்கணும்னு விரும்புகிறோம். Thank you so much இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு. எல்லாருக்குமே அட்வான்ஸ் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள். Thank you.